மக்களே வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்? உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டைக்கு வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. ஸோ நானுமே என் பையனும் தான் போகிறோம் இன்றைக்கி வியாபாரத்துக்கு. ஸ்கூல் லீவு, அதனால் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. பார்த்தீங்களா, குழந்தையும் கூட்டிகிட்டு போய் வியாபாரத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. எங்கள் பாப்பாவை எங்கள் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போகிறனால கூட்டிகிட்டு போயிட்டாரு. கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பையனை வந்து நான் வேலைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். என்ன பண்ணுறதுங்க, குழந்தைய விட்டு போட்டு என்ன பண்ணுறது? பாருங்கள், நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்குறோம். எங்கேன்னா சிட்கோவில் உட்காந்துருக்கோம். சிட்கோ பாருங்கள். ஹாய் சார், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களான்னு? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? அப்படி கேளு.
சாப்பிட்டீங்களா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் அங்க போயிட்டு வீடியோ எடுப்பேன்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோ கூட போகலாம்.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்?
லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப்,
சப்ஸ்கிரைப்,
அப்புறம் பெல் பட்டன்.
அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் சொல்லு.
அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுந்தராபுரம் தாண்டி சிட்கோ பஸ் ஸ்டாண்ட். வாங்கப்பா. வேண்டாம்.
மக்களே, இப்போ நம்ம அடுத்தது பொள்ளாச்சிக்கு வந்துட்டு, பொள்ளாச்சிலேருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடுமலைப்பேட்டை போகிறதுக்கு பஸ் ஏறியாச்சு. பார்த்திங்கன்னா இப்போ தெரியும், பஸ்ஸில் உட்காண்ட்ருக்கோம் நானும் என் பையனு. பையன் வந்து இங்கே சுந்தராபுரத்துலேருந்து பொள்ளாச்சிக்கு வர பஸ்ஸில் பார்த்திங்கன்னா வாமிட் எடுத்துட்டாப்படி. பையனுக்கு கொஞ்சம் பஸ்ஸில் வர்றது சேரல, ஆப்பிள் ஜூஸ் குடித்தாப்படி. அதனால் கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் போய் வாமிட் வந்துட்டுச்சு. அவங்க இப்போ பிள்ளையா இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும் பஸ்ஸில் போனால் வாமிட் வந்துடும் அவங்களுக்கு. நல்லா தான் இருந்தால் திடுதிப்புன்னு வாமிட் எடுத்துட்டான். அப்புறம் நல்லா மூஞ்சிலாம் கழுவி விட்டு ஃப்ரெஷ் ஆக்கி அவனை அடுத்த உடுமலைப்பேட்டை பஸ்ஸில் ஏற்றி கூட்டிகிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், படுத்துட்டுருக்கிறான் பாருங்க. எப்பயுமே விரல் சூப்பிட்டு தான் படுத்துகிட்ருப்பான். அவனுக்கு அப்படியே பழக்கமாயிருச்சு. ஸ்கூலுக்கு போனால் கையில் விரல் சூப்ப மாட்டான். ஏன்னா எல்லோரும் பார்ப்பாங்கன்னு சூப்ப மாட்டான். இந்த மாதிரி யாரும் இல்லாதப்போ வீட்டில் இந்த மாதிரி இருக்கிறப்போ விரல் சூப்புவான்.
அவன் தூங்கிட்டுருக்கிறான். பாருங்கள் மக்களே, இதுதான் பொள்ளாச்சியிலேருந்து நம்ம உடுமலைப்பேட்டை போயிட்டுருக்குறோம். பாருங்கள், பொள்ளாச்சினாவே எல்லாம் வாழை மரம் தான் அதிகமாக இருக்கும். வாழை மரம், தென்னை மரம் அப்படின்னு எல்லாமே விவசாய பூமியாக தான் இருக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கும் மக்களே. நாங்கள் போகும்போது கிளைமேட் சூப்பராக இருந்தது மக்களே. நல்லா குளு குளு குளுன்னு இருந்தது, மழை வர மாதிரியே இருந்தது. இங்கேருந்து போகும்போது லைட்டாக வெயில் அடிச்சது. போக போக அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மழை வர மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள் மக்களே, என்ன பண்ணுறது மக்களே, குழந்தைங்களையுமே வேலைக்கு கூட்டிகிட்டு போய் வேலை செய்யணும் எங்களுக்கு அவசியமெல்லாம் இல்லை மக்களே. நாங்கள் குழந்தைங்க வந்து பார்க்குறக்கு ஆள் இல்லை, அதனால் கூட கூட்டிகிட்டு போய் சும்மா கூட வச்சுருப்பேன். அவங்க உட்கார வச்சுட்டு நான் வேலை செய்வேன். அதனால் என்னடா குழந்தைய கூட்டிகிட்டு போய் வேலை செய்யலாம்னு நினச்சிடாதீங்க தயவுசெய்து. இது வந்து ஸ்கூல் லீவுக்காக தான் எங்கள் குழந்தைய நான் கூட்டிகிட்டு போகிறேன். சும்மா போர் அடிக்கணும், வீட்டில் குறும்பு பண்ணுவான், பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதுக்காக தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு இறங்கியாச்சு. பாருங்கள், இதுதான் அந்த உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு. அதுதான் அந்த ரவுண்டானா. பாருங்கள், இங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்தோம். இங்கே வந்து இந்த காளையை வந்து அடக்கிற மாதிரி ஒரு சிலை வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. பாருங்கள், இதான் உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு. பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறான் பையன். ரொம்ப ஆள் டல்லாக இருந்தான். கொஞ்சம் தண்ணியெலாம் குடித்து கடையில் சாப்பாடெலாம் சாப்பிட்டனால கொஞ்சம் நல்லா டல்லாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாயிட்டான். டீ குடித்தனால கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாயிட்டான். பாருங்கள், இதுதான் அந்த உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு கிட்டே இருக்கிற அந்த ரவுண்டானாக்குள்ளே இருக்கிற பொம்மை, அந்த சாரி காளை அடக்கிற மாதிரி இருந்ததெல்லாம் சிலை அதுதான் அது. பாருங்கள், இப்போ அந்த இங்கெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் இப்போ வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு.
கல்லு போடு இருக்கிறாங்க.
துபாய்.
அம்மா
ஆ.
மக்களே, நாங்கள் இப்போது உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்குனதுக்கப்புறம் சரி வியாபாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போயிடலான்னு வந்தோம். ஏன்னா நாங்கள் வந்து இறங்கும்போது மணி 2 ஆயிடுச்சு. சரி 2 மணிக்கு மேலே இனி சாப்பிட்டு கையோடு போயிடலான்னு சாப்பிட்றோம். பாருங்கள், என் பையன் சாப்பிட்றான் பாருங்கள்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டுருக்குறோம் பாருங்கள். ஆளுக்கு அவன் ஒரு புரோட்டா தின்னா, நான் 2 புரோட்டா சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு. இந்த கடையில் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. ஒரு புரோட்டா 20 ரூபானாங்க, பரவாயில்ல. எல்லாம் நல்லா இருந்தது. குழம்புலேருந்து எல்லாம் நல்லா இருந்தது. சிக்கன் குழம்பு தான் வாங்கி சாப்பிட்டோம். பாருங்கள் மக்களே, சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டுருக்குறோம். என்ன பண்ணுறது மக்களே, நடந்து தான் போகணும் எல்லா பக்கம். ஏன்னா வண்டியில் வந்தால் வண்டிக்கு வரக்கு 300 ரூவா பெட்ரோல் அடிக்கணும், போகிறக்கு ஒரு 300 ரூவா பெட்ரோல் அடிக்கணும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போனால் ஏதோ சாரி, பஸ்ஸில் வந்தோம்னா பஸ்ஸில் வெறும் போகிறக்கு 100 வரக்கு 100 ரூவா முடிஞ்சிடும். அதனால தான் நாங்கள் பஸ்ஸில் வந்தது. சாப்பாடு செலவெல்லாம் சேர்த்தனா ஒரு 300 ரூவாவில் முடிஞ்சிடும். இல்லைன்னா சாப்பாடு செலவெல்லாம் சேர்த்தனா எங்களுக்கு எப்படியோ 1000 ரூவா வந்துடும் வண்டியில் வந்தால். அதனால தான் பாருங்கள் மக்களே, நாங்கள் நடந்தது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் சுற்றி நடந்திருப்போம். சுற்றிட்டே இருந்தோம். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் போகணும், மறுபடியும் அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டில் தாண்டி மறுபடியும் அங்கேருந்து மறுபடியும் உள்ளே வரணும். இப்படியே தாண்டி தாண்டி நாங்கள் போய்கிட்டே இருந்தோம். என்ன பண்ணுறது மக்களே, வியாபாரம்னு வந்துட்டால் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் இருக்க தான் செய்யும். அதனால தான் நானும் என் ஒய்ஃப் வந்திருந்தால் முதல்ல வியாபாரம் தான் மெயினு, அதுக்கப்புறம் தான் சாப்பாடுன்னு வேலை செஞ்சுருப்போம். ஆனால் என் கூட்டிகிட்டு வந்தது என் பையனை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். என் பையனுக்கு பசிக்கும், சின்ன பையன். அதனால் முதல்ல சாப்பிட்டு கையோட வியாபாரத்துக்கு கிளம்பிடலான்னு சாப்பிட போனோம். ஆனால் என்ன பண்ணுறது, வியாபாரத்துக்கு போன இடத்துல கொஞ்சம் தான் இருந்தது, ரொம்பலாம் இல்லை. சரி இருக்கிறத எடுத்துகிட்டு போகலாம், ஏதோ ஒரு 1000 சம்பளம் கிடச்சா போதுன்னு வியாபாரம் பண்ணோம். என்ன பண்ணுறது, ஆட்டாக்கே பார்த்தீங்கன்னா 2500 அடைச்சது, ஆட்டாக்கு 1500 போயிடுச்சு மக்களே. கையில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வெறும் 1000 ரூபா தான் கிடச்சிது. செலவு வர்றதுக்கு ஒரு 300 ரூவா செலவாச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கணக்கு கழிச்சிங்கன்னா 1000 ரூபாவில் உங்களுக்கு 300 ரூவா கழிச்சா கையில் உங்களுக்கு வெறும் 700 ரூவா தான் மிச்சம். இதுதான் எங்களுடைய பொழப்பு, பார்த்துக்குங்க. என்ன பண்ணுறது, எங்களுக்கு வேறு வேலை செய்யலான்னா எங்களுக்கு இந்த வியாபாரம் வந்து பழகிருச்சு. இதை விட்டுட்டு போகிறக்கு எங்களுக்கு முடிய மாட்டேங்குது. இதில் ஒரு நாளைக்கு 2000 கிடைக்கும், ஒரு நாளைக்கு 1000 கிடைக்கும், சொல்ல முடியாது. இது அப்படியே எங்கள் வாழ்க்கை போகுது மக்களே. உங்கள்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒரு லைக் மட்டும் தான் கேட்குறேன். அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
பைக்கில் வந்து பிடிக்குமா?
ஆ நாய் கடிக்கு வா.
இங்க கட்டு கட்டு நாய் இருக்குடா.
இங்கே வேறு.
பயமா இருக்குதுவா, பயமா இருக்குது.
யார் ஃப்ரெண்ட்ஸ்?
அப்பா, அந்த பைக் தான் எனக்கு பிடிச்சிருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு பைக் இருந்தா அதான்டா.
ஓகே, நாங்கள் போய் வியாபாரம் எடுக்கும்போது முடிஞ்சால் வீடியோ போடுறோம். அப்படி இல்லைன்னா லோடு ஏற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே மக்களே.
மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் போய் சரக்கு எடுத்தோமா எடுக்கலையா, இப்போ இந்த வண்டியில் என்ன கொண்டு போயிட்டுருக்குறோம், லோடு ஏற்றணுமா இல்லையா, இன்றைக்கி வியாபாரம் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அடுத்த பார்ட் 2ல் உங்களுக்கு வரும். ஓகே மக்களே, பாருங்கள். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்படி போயிட்டு அப்படி வந்துடுறோம். டக்குன்னு ஒரு வீடியோ வந்துடும், கவலைப்படாதீங்க. Coming soon. Okay, பாய் மக்களே.